அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். OMRல ரோட்ல ஓரமா மாடுகளை வந்து மேய்த்து கொண்டு புல்தரையில் அமர்ந்து இருந்தவங்க, தார் ரோட்ல யாரும் அமர்ந்திருக்கல. நம்ம பார்த்தோம்னா கிராமங்கள்ல பார்த்தோம்னா திமுறா அப்படியே தார் ரோட்ல அப்படியே உட்காந்துருப்பாங்க, நடந்து போறது, வாகனங்கள் வழிவிடாம, இதெல்லாம் வந்து இளைஞர்கள் செய்யக்கூடிய சேட்டை. ஆனா இங்க அது மாதிரி நடக்கல. பெண்கள் என்ன பண்ணியிருக்காங்க, மாடுகளை வந்து புல்வெளியில மேய விட்டுட்டு அந்த ஓரமா உட்காந்துட்டு இருக்காங்க. டூ வீலர்ஸ் போகக்கூடிய பகுதி இருக்கும், அதுக்கும் கீழே இருக்காங்க. இப்பேற்பட்ட ஒரு அதிபயங்கரமான விபத்தை ஏற்படுத்திய அந்த 4 நபர்கள்ல வண்டியை இயக்கி கொண்டு வந்த நபர் ஒருவராக தான் இருப்பாரு. அந்த ஒருவர் மீது என்ன வழக்கு அப்படின்னீங்கன்னா, வழக்கு பதிவாங்க, பிணையில் விடக்கூடிய வழக்கு தான். ஜாமீன்ல வெளியே வரக்கூடிய 370 போடுவாங்க. இப்ப ஜாமீனில் வரக்கூடிய அந்த வழக்கு மூலமாக அவர் என்ன பண்ணுவாங்க, வெளியில போயிடுவார், அவ்வளவுதான். கேஸு இருக்கும், வழக்கு எஃப்ஐஆர் போட்டுருவாங்க. யார் ஓட்டிட்டு வந்தாரோ அந்த யாரோ சொல்றாங்க, என்ன பேருன்னு தெரியல சரியா, ஜேம்ஸோ ஏதோ சொல்றாங்க, ஜோஸ்வான்னு சொல்றாங்க. அந்த நபர் என்ன பண்ணுவாரு, ஸ்கோடா கார்ல வந்திருக்காங்க. அந்த ஜோஸ்வா என்னன்னா வழக்கு பதிவாங்க, ஜோஸ்வா மீது ஒரு வழக்கு இருக்கும், ஒரிஜினல் லைசன்ஸ் வாங்கி வச்சிருப்பாங்க. அந்த ஜோஸ்வா தப்பி ஓடிட்டாரு. 2 பேரும் மாட்டியிருக்காங்க, 2 பேருக்கு செம்ம மாத்து. அருமையான விஷயம், தப்பு கிடையாது. அடித்தது சட்டத்திற்கு விரோதமான ஒரு விஷயமா இருந்தாலும் அவருடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துவதற்கு வேறு வழி தெரியவில்லை. அந்த 2 பேர் போனவங்க போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ஆஜரானாங்களான்றது தெரியல. இன்னைக்கு நிலவரங்கள்லாம் வெளியே வரும். ஆனா இந்த 2 பேரையுமே வந்து வழக்கு பதிந்து விட்டு பிணையில் அனுப்பிச்சிருவாங்க. இது வந்து ப்ரொசீஜர். காவல்துறை வாகனத்தை அதுல லா அண்ட் ஆர்டர் போலீஸ் வந்திருக்காங்க. அவர்களுடைய வாகனத்தை வந்து அப்படியே சூழ்ந்து கொண்டு முற்றுகையிட்டு அதை அப்படி, அது சரியான விஷயம் இல்லை. காவல்துறை என்ன இருந்தாலும் வலி வேதனை இருக்கும். அந்த 5 நபர்களுடைய உயிரிழப்புனால, இந்த பாதிப்புனால அவர்கள் வந்து அங்க யோசிச்சுட்டு இருந்திருப்பாங்க, என்னடா இது இப்படி நம்மளுடைய குடும்பத்துல இப்படி நடந்துச்சுன்ற ஒரு வழியில அவர்கள் செய்வார்கள். அதெல்லாம் சகஜம்தான், ரைட். இந்த 5 உயிர்கள் வந்து சின்ன பின்னமாயிருக்கு, கை கால்லாம் சிதைஞ்சு போயிருக்கு. இந்த 2 நபர்கள் மீது இந்த வாகனத்தை 2 பேர் தான் மாட்டியிருக்காங்க, வாகனத்தை ஓட்டி வந்தவர் மீது வழக்கு இது முடிஞ்சிச்சு. இதுல காவல்துறையினரும் தண்டிக்கப்பட வேண்டிய குற்றவாளிகள் யாருன்னு சொன்னீங்கன்னா லா அண்ட் ஆர்டர் காவல்துறையினர் இல்லை, போக்குவரத்து காவல்துறையினர் கைது செய்யப்பட வேண்டிய குற்றவாளிகள்னு நான் சொல்லுவேன். ஏன்னு சொன்னா, நேற்று நாங்க கொடிக்கட்டின வாகனத்துல போகல, நான் தம்பி ஒருத்தரோட வாகனத்துல போறேன். போகும்போது அந்த வாகனத்துல எந்த அரசியல் அடையாளங்களும் இல்லை. உடனே வாகனத்தை நிறுத்தி லைசன்ஸ் கொடுங்கன்னு கேட்குறாரு. லைசன்ஸை காட்டுறோம், டாக்குமெண்ட்டை காட்டுறாரு, டாக்குமெண்ட்டையும் காட்டுறோம். காட்டினதுக்கு அப்புறமா கூட இந்த ஸ்டிக்கரோட அளவு கொஞ்சம் அதிகமாக இருக்குன்றாரு. கூலிங் ஸ்டிக்கர் வந்து ரூல்ஸ் பிரகாரம் தான் சார் ஒட்டியிருக்கோன்றோம். நாங்கள் ஃபைன் போட்டால் 1500 ஆகும், எனக்கு 500 ரூபா கொடுங்க அப்படின்னு கையை நீட்டுறாரு அந்த காவல்துறையினர்.
போக்குவரத்து காவல்துறை. இது வந்து ஏன் அந்த மாதிரி ஒரு 500 ரூபாய் கொடுத்தோம்னா நாங்க செய்த குற்றத்தை நீங்கள் மறைத்து விடுவீர்கள். இதுதான் ப்ரொசீஜர். ட்ரிங்க் அண்ட் டிரைவ் இருக்கான்றதை செக் பண்ணணும் இல்லையா? எல்லா இடத்துலையும் செக் பண்ணணும். இப்போ இவரோ இந்த வழக்கு, இந்த குற்றம் நடைபெற்றிருக்கக்கூடிய அந்த எல்லைக்கு உட்பட்ட போக்குவரத்து ஆய்வாளர், போக்குவரத்து துணை ஆய்வாளர், அந்த நேரத்துல டியூட்டில இருந்தவங்க அனைவரும் இந்த வழக்கில் சாட்சிகளாகவும் குற்றவாளிகளாகவே சேர்க்கப்பட வேண்டும் என்பது நம்மளுடைய கோரிக்கையா இருக்கு. ஏன்னா அவர்கள் நைட்ல மட்டும் ட்ரிங்க் அண்ட் டிரைவ் ஒரு சில இடத்துல செக் பண்றாங்க. அதுவே செக் பண்ணும்போது பணத்தை கொடுத்தா அந்த ட்ரிங்க் அண்ட் டிரைவ் செய்தவர் போயிடலாம், போய் ஒரு 5 பேரை ஏற்றி காலி பண்ணிடலாம். இதுதான் நியாயமா? இதுதான் நீதியா? இதை பார்த்த உடனே எனக்கு இதுல காணொலி போடுவதற்கு என்ன இருக்குன்னு யோசிக்கும் பொழுது இதுதான் இருக்கு. ஒரு அந்த போக்குவரத்து ஆய்வாளரோ போக்குவரத்து துணை ஆய்வாளரோ அங்க இருக்கக்கூடிய போக்குவரத்து காவலரோ இதை பார்த்து விட்டு ட்ரிங்க் அண்ட் டிரைவ்ல இருக்கான், இவன் சரியா போகல. நான் கூட சொல்றேன், எங்க வண்டிக்கு முன்னாடி ஒரு வண்டி போகுதுங்க, அந்த வண்டி ரேஸ் ஓட்டுற மாதிரி போறான், நம்பர் பிளேட்டே இல்லாம போறான், அவனை பிடிக்கிறதுக்கு இல்லை, நீங்க அவனை விட்டுட்டீங்க, ஆனா எங்க கிட்ட வரீங்க 500 ரூபாய் கேக்குறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே சொல்லும் பொழுது, ஐயோ சாரி சார், இதுக்கப்புறம் இதெல்லாம் நடக்காது, போங்க சார் நீங்க அப்படின்ட்டான். இன்னும் ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் சொல்லலை, இது மாதிரிங்க பத்திரிகையில இருக்கோம், போட்டா நல்லா இருக்காது, நீங்க செய்யறது தவறு, மாற்றிக்கோங்கன்றதையும் அங்க சொல்லிட்டு தான் வரோம். சொன்னதுக்கு அப்புறமா அவர் சாரி சார் நீங்க போங்க சார்ன்றாரு. ரைட்டு. இதே போன்று வரக்கூடியவர்களிடம் பணத்தை வாங்கி கொண்டு அவர்கள் குடித்திருந்தாலும் வாகனத்தை இயக்கலாம் என்று புதிய சட்டத்தை நீங்கள் பிறப்பித்தீர்கள் என்று சொன்னால் குற்றவாளி கூண்டில் நிற்க வேண்டியது போக்குவரத்து துறையை சார்ந்தவர்கள், போக்குவரத்து ஆய்வாளர்கள், போக்குவரத்து காவலர்கள் அனைவரும் குற்றவாளி கூண்டில் நிற்கணும். அவங்க தான் பதில் சொல்லணும். இது மாதிரி தவறுகள் நடக்காமல் தடுப்பதற்காகத்தான் போக்குவரத்து துறை என்று ஒன்று இருக்கு. இப்போ அதாவது போக்குவரத்து ஆய்வாளர்கள், போக்குவரத்து காவலர்கள்லாம் இருப்பது எதற்காகனா இது போன்ற குற்றங்கள் குறையணும், குற்றங்களை தடுக்கணுன்றக்காக தான் இருக்காங்க. அவர்களுடைய பாக்கெட்டை நிரப்புவதற்காக இருப்பது என்பது சரியான விஷயம் இல்லை. இப்போ வந்தாங்கன்னா ஒரு 50,000 ரூபாய் கலெக்ஷன் ஆச்சுன்னா வந்திருக்க 10 பேர்ல இன்ஸ்பெக்டர் ஒரு இது இது இதுன்னு சொல்லிட்டு பிரிச்சுட்டு போறது சரியில்லை. அதற்கு உங்களை காவல்துறையில நாங்க காவல்துறையில தனி பிரிவு அதற்காக இல்லை. நீங்க செய்தது வன்மையாக கண்டிக்கத்தக்க செயல். இது போன்ற அந்த நேரத்துல பணியில் இருந்தவர்களை கூப்பிட அழைத்து விசாரணை வலயத்திற்குள் உள்ளாக்கி அவர்களையும் குற்றவாளிகள் கூண்டில் நிறுத்தினால்தான் இது போன்ற தவறுகள் இனி நடைபெறாமல் தடுக்க முடியும் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி அருமையுறவுகளே. மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்.